போரானை கண்டகி உமகா திருமகனகி போரானை கற்பகத்தை பேணினாள். வாராத வித்தை தரும் புத்தி தரும் புத்திர சம்பத்து தரும் சக்தி தரும் சித்தி தரும் உண்டாம். சுடி போட்டு சகடதுவும் தொடங்கு பிள்ளையார் சுடி போட்டு சகடதுவும் தொடங்கு.
பிள்ளையா
துணையாடே சுகம் கூடும் தொடர்ந்து, அந்த துணையாடே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுடி போட்டு சகடதுவும் தொடங்கு. அழியாத பண செல்வம் அவனே,
அழியாத பெரும் செல்வம் அவனே.
பிள்ளை ஆனந்த கூத்தனின் மகனே, பிள்ளை ஆனந்த கூத்தனின் மகனே. பிள்ளையார் சுடி போட்டு சகடதுவும் தொடங்கு, பிள்ளையார் சுடி போட்டு சகடதுவும் தொடங்கு. தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும் அந்த துயர் யாவும் முன்னின்று தடுக்கும் தடுக்கும் தடுக்கும்.
தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவும் நின்று கொடுக்கும்.
அங்கேளன் ஒரு பாதம் அழைக்கும்,
அங்கேலன் ஒரு பாதம் எடுக்கும்.
அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒழிக்கும். கணேசன் அசைந்து வர அருள்மணிகள் ஒழிக்கும். பிள்ளையார் சுழி போட்டு சகடதுவும் தொடங்கு.
சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
கேட்டதெல்லாம் தான் கொடுக்கும் பிள்ளை, அந்த கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை இல்லை இல்லை.
கேட்டதெல்லாம் தான் கொடுக்கும் பிள்ளை, அவர் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை இல்லை இல்லை.
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும்
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும்
அந்த ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும்? கணேசன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும்? பிள்ளையார் சுழி போட்டு சகடதுவும் தொடங்கு.
சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
வழியின்றி வேடனவன் திகைத்தான், குணவள்ளி அவள் கை பிடிக்க துடித்தான் துடித்தான் துடித்தான்.
வழியின்றி வேலனவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைபிடிக்க துடித்தான்.
மறந்து விட்டான் ನನகே நினைத்தான்,
மறந்து விட்டான் நனையை நினைத்தான்.
அந்த கணத்தினிடே மகிழ்ச்சியிடே குதித்தான். வரும் கணத்தினிடே மகிழ்ச்சியிடே குதித்தான். பிள்ளையார் சுழி போட்டு சகடதுவும் அவன் துணையானே சுகம் கூடும் தொடர்ந்து, துணையானே சுகம் கூடும் தொடர்ந்து.
சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு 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 என்று எல்லா வல்ல.